மகர ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ வந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் சார் பஞ்சாயத்து கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் எந்திரிச்சு உங்களை நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பருக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடு அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மகர ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கப் போகுதுன்னு நினச்சிட்டு வந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மகரராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கோடையே கூட்டிக்கிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒ ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னுடைய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னா பெரும்பாலான நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே விட்டுருங்க இனி வரக்கூடிய உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப் போகுது அப்படிங்கறத பதிவில் நம்ம முழுசா பார்க்க போறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி இருபத்தஞ்சும் சரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க நினைச்சது எதுவுமே நடந்திருக்காது நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் இழப்புகள் மட்டுமே குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமாகவே பார்த்தீங்கன்னா நீங்க சந்திச்சிருப்பீங்க இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு இத்தனை நாட்களாக உங்களுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்ததுனால அதனுடைய தாக்கம் முடிஞ்சாலுமே கூட ஆனால் உங்களுக்கு இதனுடைய தாக்கத்தில் இருக்கிற மாதிரியாக தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ஆனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ஜனவரி மாதிலே முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர நவர்த்தியம் குருவுடைய வக்கர பயிற்சியும் சுக்கர பயிற்சி ராகுகேத பயிற்சி இந்த வருடகிறங்களுடைய பயிற்சி படங்கள் எல்லாமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்க கிடைக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது ஏன்னா கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய நாட்களில் குருவுடைய ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு இதன் மூலமாக சனியுடைய வக்ர பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் முழுமையாக கிடைக்க போகுது ஏன்னா சனி பகவானை வந்து ராசி அதிபதியாக கொண்டது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க நீங்கள் தான் உங்களுடைய ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் இத்தனை நாட்கள் அவர் மைனஸாக செயல்பட்டது உண்மைதான் ஆனால் இனி இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறார் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி உங்களுடைய ராசி எட்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துல லக்ன சனாசத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வரக்கூடிய நாட்கள் இருந்து ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் இந்த ஏழரசனி காலகட்டங்களில் பொருளாதார ரீதியாக நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்பட்டு இருந்திருக்கும் அது அனைத்தும் இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலருந்து உங்களுக்கு அந்த மாதிரி பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அப்படிங்கிறது ஏற்படாது நல்ல ஒரு பொருளாதார நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு இருக்குது அடுத்ததாக பார்த்திங்கன்னா சுக்கர பயிற்சியும் பார்த்திங்கன்னா ராகுகேது பயிற்சியும் சுக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து பொது பழங்களாகவே பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு தொ தொடக்கம் அப்படிங்கிறது இதன் மூலமாக ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படிச்சு படிப்பு கேட்டுற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் பேங்க் பேங்க்ஸ் நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு கிடைக்க போகுது ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்களும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லர் வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்களும் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்க கூடிய கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு உங்களுக்கு மேலே ஆதரவு கொண்டு போகுது இனி மதிப்பு மரியாதை கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க விலகுவது புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்க தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும் இனி நினச்சடி எல்லாமே நடக்கும் வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவையில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிய கிழங்கு நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் கூடிய முயற்சிகள் அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் இந்த திருமண தடை அப்படிங்கிறது அதிகமாகவே இந்த ஆண்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும் பெண்களுக்கு ஏதாவது வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது கண்டிப்பாக அந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது திருமண தடை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு முழுவதுமாகவே நீங்க போகுது வாழ்க்கை துணையை இழந்த மகர ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பா பேசிடுவாங்களா ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா அவங்க நினைப்பாங்க இவங்கன்னு நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை யோசிக்காம இருக்கீங்க இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழலையும் இருக்கிற காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா ஊர்க்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்படி காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டான அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்வியிலேயே மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க நீங்க தான் ஏன்னா அந்த டைம்ல ஏழரை சனி தாக்கத்தினால பாத்தீங்கன்னா இந்த காதல் அடிக்கடி சண்டை சச்சர விவோ பிரச்சனை மூலமாக நிறைய காதல் வந்து பிரேக்அப் ஆயிருக்கும் ஆனா இனி வரக்கூடிய நாட்களில் உங்க காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையில நீங்க அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளியிட போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் போது மகரராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டை மடங்காக கிடைக்க போது சேமிப்பு அப்படிங்கிறது பண மடங்காக உயரப்போது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது கடந்த இரண்டு மூணு வருடமாகவே பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு பிரிந்து போன உறவு எல்லாமே பார்த்தீங்கன்னா பல நாள் கழிச்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சேரக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே உள்ளது அது பிரிஞ்சு போன காதலியாக இருக்கலாம் இல்லை உங்களை விட்டு போன மனைவியாக இருக்கலாம் நண்பராக நண்பர்களும் தொழில் பாட்டினார்கள் மீண்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபது அதில் அவர்கள் மீண்டும் உங்களுக்கு வந்து இணைய போகிறாங்க